Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹரிணி திருமுருகன். இன்னைக்கு வந்து நம்ம வித்தியாசமாக ஒரு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஸோ astrology ரிலேட்டடாக rasi planan இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எனக்கே கேட்கறதுக்கு புதுசாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த விஷயம் வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துருக்க மாட்டீங்க. யூஸ்வலி இருக்க மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. ஒரு கார்டை வச்சு இதெல்லாம் கணிக்க முடியுமா, இப்படிலாமா ப்ரிடிக்ட் பண்ண முடியும், இதெல்லாம் நடக்குமா, இது வந்து எப்படி வந்து எனக்கு சூட்டபிளாக இருக்கும், என்னோட லைஃப் ஸ்டைல் இது எப்படி கனெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின்ஸ் நம்மக்கிட்டே இருக்கும். அதே எல்லாமே நம்ம வந்து இப்போ ஒருத்தங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அவங்க தான் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா Sara Tarrot Card Reader. இவங்க வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலர். ஸோ இவங்க கிட்ட நம்ம வித்தியாசமான கேள்விகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சனி வக்ர பெயர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் முருகர் வந்து நம்மளோட ராசிக்கான தகவல்களையும் சொல்லுவாராம். ஸோ அது எல்லாமே என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
மேம், இப்போ ஒரு ஒரு ராசிக்கான சனி வக்ர பெயர்ச்சி பற்றி சொல்லுங்க.
ஸோ கன்னி ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். கன்னி ராசிக்கு இந்த சனி வக்கர பயிற்சியானது அவங்க பண ரீதியாக ஒரு நஷ்டத்தை சந்திச்சிருக்காங்க, பண ரீதியாக இழப்புகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கான வழிகள் நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதற்கான சில பேருக்கு ஒரு வித கொலாபரேஷனும் கிடைக்கும். யாராவது வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நான் கொடுக்குறேன், ஒர்க்கிங் பார்ட்னராக வாங்க, இதை நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த பண பிரச்சனையை சால்வ் அவுட் பண்ணுறதுக்கான ஒரு வழி அமைச்சு கொடுப்பாங்க. ஸோ பிரபஞ்சமும் அந்த வழி வகையை அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஸோ அந்த டைம் அதை வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு அதை சிறப்பாக செஞ்சாங்க, பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு இருக்குது. அண்ட் மனசுக்கு பிடிச்சவங்களோட கை கோர்ப்பாங்க. லவ், ரிலேஷன்ஷிப், லைஃப் இதெல்லாம் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்னு இருக்குது.
ஓகே, சொல்ல போனால் கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து லக்கி பாஸ்கர்ல வர துல்கர் சல்மான் மாதிரி தான் இருக்க போறாங்க அப்படிங்கிறது ஷார்ட்டாக சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
ஸோ அடுத்து வந்து எனக்கு கன்னி ராசிக்காரர்களோட ஹெல்த் எல்லாம் எப்படி இருக்கும்?
ஸோ ஹெல்த் வந்து 50-50 இருக்கும். சில நாள் நல்லாயிருக்கும், சில நாள் இஷ்யூ உருவாகும். ஆல்ரெடி ஒரு ஹெல்த் இஷ்யூவில் இருக்காங்கன்னா அது க்யூர் ஆகிற மாதிரியும் இருக்கும், சம்டைம்ஸ் அது அப்படியே இருக்கிற மாதிரியும் இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இல்லை, நார்மலாக இருக்கிறாங்கன்னா சடனாக வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ், அது மைனரான ஹெல்த் இஷ்யூஸ் தான் நான் சொல்கிறது, அது வந்து உருவாகும். ஒரு ஃபீவர், ஒரு கோல்டு, இல்லை வந்து உடம்பு வலி, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள், இந்த மாதிரியெல்லாம் வரும். ஆனால் போயிடும். ஸோ 50-50 இப்படியே மெயின்டைன் ஆகும். பட் எதுவும் மேஜராக ஆகாது.
இப்போ ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் அமையுமா?
ஸோ நிச்சயமாக சக்ஸஸ் அமையும், சக்ஸஸ் அமையும். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம், இதுக்கு மேலே போஸ்ட்போன் பண்ண வேண்டாம். உடனே அதை வந்து இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சியை எடுத்து வச்சாங்கன்னா நிச்சயமாக வெளியே இருந்து, அதாவது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், வெளியூர் சார்ந்த விஷயங்கள் ட்ரை பண்ணாங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். லோக்கலில் விட வெளியே போகிறது நல்லதாக இருக்கும்.
ஓகே, இப்போ நம்ம வெளியூர் அப்படிங்கிறது வெளிநாடு மாதிரியா இல்லை நம்மளோட இந்தியாக்குள்ளே?
வெளிநாடு, வெளியூர், அதாவது அவங்க பிளேஸ்லேருந்து அதர் பிளேஸ், அதை வந்து ட்ரை பண்ணாங்கன்னா கிடைக்கும்.
ஓகே ஓகே. இப்போ ஜாப் தேடிட்டு இருக்கவங்களுக்கு, இல்லை எனக்கு நான் ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு இருக்கேன், எனக்கு இந்த வேலை செட் ஆகலை, நான் வேற வேலைக்கு மாறலான் இருக்கேன், இல்லை எனக்கு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்குமா?
ஸோ ரெண்டு விஷயம் பண்ணலாம் இவங்க. இப்போ ஜாப்ல இருக்கிறவங்க அதே ஜாப்ல இருந்து அவ்வளோ நாள் வந்துட்டாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் இவங்களுக்கு ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஜாப்லலாம் இல்லை, நான் வந்து இனிமேல் தான் ஜாப் தேடுறேன்றவங்க சுயமாக ஏதாவது வந்து ஸ்டார்ட் பண்ணால் பெஸ்ட்டாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி வந்து இந்த மாதிரி. ஆனால் இருக்கிற ஜாபை வந்து குயிட் பண்ணிவிட்டு வேறு ஜாப்க்கு போகும்போது அவங்களுக்கு அது சரியாக இருக்குமான்றது டவுட்ஃபுல் தான். ஸோ அந்த ஜாப்லேயே கொஞ்சம் எஃபர்ட் போட்டாங்கன்னா இவங்களுக்கு தேவையான விஷயங்கள் அதிலே கிடைக்கும்.
இப்போ என்னோட குடும்பத்துல வந்து சந்தோஷம் இருக்குமா? நான் என்னை தாண்டி நான் சந்தோஷமா இருக்கேனா அப்படின்றத தாண்டி என்னை சுத்தி இருக்கவங்களும் என்னோட ஃபேமிலியில இருக்கவங்களும் சந்தோஷமா இருப்பாங்களா?
ஸோ எங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு இவங்க சந்தோஷமாக இருந்தால் கூட அவங்க சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. இவங்க சந்தோஷமாக இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காது. இவங்களை பற்றி ஏதாவது ஒரு ரூமர்ஸ் போயிட்டே இருக்கும். ஸோ அது அப்போ மற்றவங்கள பற்றி யோசிக்காமல் இருக்கிறது நல்லது. இவங்க மற்றவங்கள பற்றி யோசிச்சாங்கன்னா இவங்க நிம்மதி கெட்டு போயிடும்.
ஓகே, அவங்களோட நிம்மதி சேர்ந்து கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும்.
ஓகே, அண்ட் இப்போ நான் வந்து சரி எதுவுமே வேணாம், நான் வெளியூர் போறேன், ஒரு சும்மா ஊர் சுத்தி பார்க்கவாது நான் போறேன் அப்படின்னா எனக்கு அதாவது அமையுமா?
ஸோ தாராளமாக அமையும். என்னென்னா ஃபேமிலியோட போகணும் அப்படின்றது ஒரு விருப்பம் இருந்தால் ஸோ அந்த டைம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பட் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க வழியை பார்த்துட்டு போக ஆரம்பிச்சிடணும்.
ஓகே ஓகே, என்ஜாய் பண்றதுக்கு மட்டும்.
தனியாக போகிறது, ஆமாம், வெக்கேஷன் மட்டும் ஃபேமிலியோட போனால் அந்த டைமாவது ஃபேமிலியோட ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு மெமரிஸாக மாறும். மற்ற டைம்ல இவங்க தனியாக இருக்கிறது நல்லது.
ஓகே, இப்போ வெக்கேஷன் மட்டும்தான். நான் என்னோட ஒர்க்கு என்னோட இது எல்லாமே எனக்கு உடம்பு சரியில்லைனா கூட நான் தனியாகவே இருந்துக்கிறேன், குவாரண்டைன்லேயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிறது மட்டும் தான் ஃபுல்லாகவே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ ஒரு சொந்தமாக ஒரு தொழில் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா அது வந்து எனக்கு ஃபெயிலியர் ஆகுமா இல்லை சக்ஸஸ் ஆகுமா?
ஸோ சொந்தமாக ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா இவங்க கரெக்டாக போவாங்க. இவங்க கரெக்டாக எல்லாம் பண்ணாலும் கூட இருக்கிறவங்க அதை ஸ்பாயில் பண்ண பார்ப்பாங்க.
ஓகே, அது என்னோட ஃபேமிலியில் இருக்கவங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி?
ஃபேமிலியும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, ஆப்போசிஷன்ஸ் வரும், இன்டைரக்ட் ஆப்போசிஷன்ஸ் வரும். இவங்களை டைவர்ட் பண்ணலாம், இல்லை பொறாமை பிடிச்சி கூட இவங்க இதை பண்ணக்கூடாதுன்னு கூட ஸ்டாப் பண்ணலாம். ஸோ அந்த கான்ஃப்ளிக்ட்டை சந்திக்க நேரிடும் அப்படின்னு இருக்குது.
ஓகே, இப்போ என்னோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எல்லாமே எப்படி இருக்கும்?
Okay, so love and relationship சார்ந்த வரையிலும் இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதான் நடக்கும். நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோம், லவ் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், லவ் திருமண வாழ்க்கை அப்படின்னு. ஸோ இவங்க எடுக்கிற முடிவை பொறுத்து தான் அது வந்து இருக்கும். எனக்கு இது சக்ஸஸ் பண்ணணும், இந்த லவ் தான் எனக்கு முக்கியம், இந்த ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம், அதுதான் ப்ரையாரிட்டி, மற்றெல்லாம் செகண்டரி அப்படின்னா அது சுமூகமாக போகும். இல்லை எனக்கு வந்து அவங்களும் நல்லா இருக்கட்டும், நானும் நல்லா இருக்கிறேன், நிம்மதியாக இருக்கட்டும், நானும் நிம்மதியாக இருக்கிறேன், அதுவே ஒரு லவ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய வழியை பார்த்தாங்கனாலும் அதுவும் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க அவங்க எடுக்கிற முடிவை பொறுத்து தான். ஆனால் எதுவும் அவங்கள பாதிக்காது,
ஓகே, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, அவங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு தான் பாதிப்புகள் இருக்கும்.
இருக்காது.
ஓகே, இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து ஸ்பெஷலாக இந்த ஒரு விஷயம் வந்துட்டு நீங்கள் தொட்டாவே சக்ஸஸ் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
ஸோ இவங்க வந்து மனசை சொல்கிறத கேட்டு ஒரு விஷயத்தை செஞ்சால் அது சக்ஸஸ் தான். யாரை சொல்கிறதும் கேட்கக்கூடாது, எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. அவங்க மனசு இதை நீ செய்யின்னு சொல்லிடுச்சுன்னா அதை மட்டும் ஸ்ட்ராங்காக நம்பி அதை செஞ்சாங்கன்னா, அதாவது ஒரு ஸ்டோரி இருக்குது, புத்து இருக்கும், 4-5 புத்து இருக்கும், நிறைய கைண்ட் ஆஃப் புத்துகள் இருக்கும், அதில் பாம்பும் இருக்கும், புதையிலும் இருக்கும். ஸோ மற்றவங்க பேச்சை கேட்டு இந்த ஸ்டோரியில் எப்படின்னா, இவங்க மற்றவங்க பேச்சை கேட்டு அந்த புத்துல வந்து கைவிடும் போது பாம்பு கூட வரும், இங்கே புதையில இருக்கும்னுவாங்க. அப்படி இல்லாமல் இவங்க மனசு சொல்லும் இங்கே தான் இருக்கும் அப்படின்றது, அந்த அதில் புதையில இருக்கும். இதுதான் விஷயம். அவங்க மனசு ஒரு விஷயத்த சொல்லுதுன்னா அதை செஞ்சுட்டா பெஸ்ட். மற்றவங்க விஷயத்த கேட்குறாங்க, மற்றவங்களுடைய சஜஷன் கேட்குறாங்கன்னா கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே, மனசு போகிற வழியில நம்மளும் சேர்ந்து போயிடணும்.
மனசு போகிற வழி இல்லைன்றதுல அந்த இன்ட்யூஷன், அந்த ஆழ் மனசு ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லும், அதை மட்டும் கேட்கணும்.
ஓகே ஓகே, ஸ்ட்ராங்காக இருக்க மட்டும் நம்ம வந்து கேட்ச் பண்ணா போதும்.
ஆமாம்.
ஓகே, இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கு முருகர் சொல்லக்கூடிய தகவல் என்ன?
ஸோ கன்னி இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சூரிய உதயம் மாதிரி ஒரு வெளிச்சம் வரணும், ஒரு பிரகாசமான வாழ்க்கையாக மாறணும். நான் தொடர்ந்து ரொட்டீனாக ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்கேன், பட் எந்த ஒரு லைட்னிங்கும் எனக்கு இல்லை, எந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனும் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கப்புறம் கூட இவங்க மறுநாள்லேருந்து கூட செய்யலாம். ஏன்னா இது என்ன பண்ணணும்னா, காலையில் ஏர்லி மார்னிங் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து அவங்களுடைய வீட்டு மொட்டை மாடியில் கூட நின்று சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி ஓம் அப்படின்ற அந்த பிரணவ வார்த்தை அது 6 முறை முருகரை நினச்சி சொல்லணும். அடி வயிற்றுலேருந்து பொறுமையாக சொல்லணும். ஸோ அப்படி 6 முறை டெய்லியும் சொல்லிக்கிட்டே வந்தாங்கன்னா இவங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்ப்பாங்க. மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்கான ஒரு டோர்ஸ் ஓப்பன் ஆகும். முருகர் அந்த வாய்ப்பு கொடுப்பாரு அப்படின்றது அவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ நேர்களே, நீங்களும் உங்கள் ராசிக்கான ரீடிங் பார்த்தீங்க, கண்டிப்பாக நிறைய கைடன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருக்கும். அண்ட் முருகருடைய உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் மெசேஜும் வந்து கிடைச்சிருக்கும். முருகர் என்ன சொல்கிறாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் நீங்கள் இன்னும் பெஸ்ட்டாக வரணும், ஆர் உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கணும் அப்படின்றத நானும் வேண்டிக்கிறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள்.